வந்தே மாதரம். இது மயிலை திருஞானம் அப்படிங்கிற ஐயா எழுதினவர், இந்த கட்டுரை எழுதினவர், ராஜீவ் படுகொலையும் மறைக்கப்பட்ட உண்மைகளும் அப்படின்ட்டு. இந்த படத்தில் இருக்கிறது ஆவடி குமுதவல்லி. இவங்க தான் அந்த க அந்த சாட்சி, மிக மிக முக்கியமான சாட்சி. அவங்க வந்து சிபிஐயில் வந்து புகார் கொடுக்காம இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் போய் புகார் கொடுத்தாங்க. ஐபியில் போய் பாபநாசம் சிவன் சாலையில் இருக்க இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஆஃபீஸில் போய் புகார் கொடுத்தாங்க. அப்போது அவர் அந்த அந்த வல்சனுங்கிற அதிகாரி அந்த அம்மா அவங்க உட்கார வச்சுக்கிட்டு கார்த்திகேயனை கூப்பிட்றாரு. கார்த்திகேயன் அந்த அம்மா சொன்னதெல்லாம் கேட்டுக்கிறாரு. அப்படியா, ஆஹா ஆஹா, வழக்கில் மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துருச்சு, நாங்கள் மூணு லட்ச ரூபா அந்த அம்மாவுக்கு டொனேஷன் இது கொடுத்துட்றோம், அமௌண்ட் வெகுமதி அமௌண்ட் ரிவார்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிவிட்டு வந்தார் அவர். அவ்வளோ கேவலமான ஒரு விசாரணை. அந்த விசாரணை சரியில்லைன்னு சொல்லி நான் நாற்பத்தஞ்சு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வேலையை விட்டுட்டு இன்ன வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உனக்கு கடைசியில் மிக மிக முக்கியமான உண்மை வந்து நம்ம சோனியா வந்து பிரதா பிரபாகரனை பார்க்குறதுக்கு ஆள் அனுப்புகிறான் ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரியில். அண்ணன் வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டர் ரெண்டாயிரத்தி நாலு பிப்ரவரியில் கோவா மாவட்ட கோவா மாநில காங்கிரஸ் தலைவரை அனுப்புகிறா பார்க்குறதுக்கு, பிரபாகரனை பார்க்குறதுக்கு. ஏன்னா திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு பிரபாகரன் உதவணுமா அப்படிங்கிற அரசியல் ரீதியாக அந்த செய்தியை துக்குளக்கில் போட்டிருக்காங்க. நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு துக்குளக்கில். ஆக இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பிரபாகரன் கூட சும்மா டுபுக்கு சண்டை தான். அவனை பார்க்கறதுக்கு ஆள் அனுப்புன சோனியா. அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவனை கொல்றதுக்கு ஏன் இலங்கைக்கு துணை போனான்? சோனியாவை பார்த்து இது வரைக்கும் யாரும் நீ ஏன் சந்திராசாமி பிடிக்கல, சந்திராசாமி தான் கொலை கொலைக்கு பின்னணின்னு சொல்லி ஒருத்தன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஜூலை மாதமே ரெண்டாயிரத்தி பதினேழில் சந்திராசாமி செத்து போயிட்டான். நடுவில் நடுவில் கோர்ட்டில் போய் சிபிஐ ஆமாம் அவர் தான் கொலைக்கு பண உதவி பண்ணார், எங்ககிட்ட போட்டி நிறைய ஆவணம் இருக்குது அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போதே கோர்ட்டெல்லாம் போய் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பிடிக்கல, அப்போல்லாம் விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ இந்த காமெடி பண்ணுறாங்க பாருங்கள், இவர் உலகமாக யோக்கியர் இவர் யார், நம்ம ஆர்எஸ்எஸ்ஸை அழிப்பதே அமைப்பு அழிப்பதே இறுதி இலக்கு அப்படின்ட்டார். ஆர்எஸ்எஸ் அழிக்க போகிறார் அவர், அதான் இறுதி இலக்கான். ஆர்எஸ்எஸ் அழிச்சிட்டு அப்புறம் IS ஐஎஸ்கிட்ட கொடுத்துடலாமா? அப்பா IS IS கொடுத்தா ஜாலியாக வச்சுக்கிடுவாங்க அவங்க. இல்லைன்னா மோகன் சி லாசரஸுக்கு ஒரு பாதி தமிழ்நாடு, அவர் ஜீசஸ் கால்ஸ் பால் தினகரனுக்கு ஒரு பாதி தமிழ்நாடு பிரித்து கொடுத்துருங்க, அவர் சொகுசாக இருக்கும் நாடு. அவர் இந்த அம்மா சொல்லிட்டாங்க, இந்த நாட்டின் பிரதமர் ஒரு கோழைதான், இதற்காக என் மீது வழக்கு பதிவு செய்தாலும் செய்யுங்கள், என்னை ஜெயிலுக்கு அனுப்ப போகிறீங்களா, வாருங்கள், நான் தயார் அப்படின்னு யார் சொல்கிறது? பரட்டத்தில் பிரியங்கா சொல்லிட்டான். பரட்டத்தில் பிரியங்கா. ஆனால் நம்ம கோமாளி பிரதமர் வந்து வீர் சவர்கார் குறித்த ஐந்து பெருமைகளை இந்தியா கூட்டணி தலைவர்களால் கூற முடியுமா? நான் சவால் விடுகிறேன், சவால். மகாராஷ்டிரா தேர்தல் பரப்புரையில் பிரதமர் மோடி பேச்சு.
அதெல்லாம் நீங்கள் வீர் சவர்க்கார் குறித்து அஞ்சு பெருமை, ஆறு பெருமை, அறுபது பெருமைலாம் சொல்ல வேண்டாம். சந்திராசாமி உம் சாரி மிஸ்டர் மோடி, உங்களுக்கு துணிச்சல் இருந்ததுன்னா துணிச்சல் இருந்ததுன்னா அந்த பரட்டத்தலை பிரியங்காவை பார்த்து ஏண்டி நீ சந்திராசாமியை பிடிக்கல, நளினியை போய் பார்த்தல ரெண்டாயிரத்தி எட்டில் ஜெயிலில், ஏண்டி சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேளும். வீர் சவர்க்காரெல்லாம் கேவலப்படுத்தாதுங்க. வீர் சவர்க்காரை மிஸ்டர் மோடி தயவு செய்து கேவலப்படுத்தாதுங்க. அந்த ஆள் நிஜமாவே வீரன் தான். அவர் சுதந்திர போராட்ட தியாகம் அது வரைக்கும் பயங்கர வீரனாக இருந்தார். அது சுதந்திரம் வாங்கின பிறகு அவர் எங்கே போய் வாங்கிட்டார் தெரியல. ரைட், அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வீர் சவர்க்கார் குறித்த பெருமைகளை பேசுகிறதுக்கு முன்னால் அவர் பெருமைகளை பேசுகிறதுக்கு உமக்கே தகுதி கிடையாது, உமக்கே தகுதி கிடையாது. ஒரு இத்தாலியக்காரியை பார்த்து பயந்து பம்மிக்கிட்டு இருக்க உமக்கே தகுதி கிடையாது. அதனால் துணிச்சலாக அந்த கடைசி கட்ட தேர்தல் பரப்புரையின் போதாவது சந்திராசாமி சந்திராசாமின்னு குரல் விடும். சரிதானா? வீர் சவர்க்கார் வெங்காய சவர்க்காரன்ட்டு. ஜெய்ஹிந்த்.